ஹாய் மக்களே, welcome to A to Z market channel. சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியா பார்த்து பார்த்து போட்டுட்டு இருக்க உங்க A to Z சேனல்ல இருந்து ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்க வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாராவது வீடு பார்த்துருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. இது ஒரு ஈஸ்ட் ஃபேசிங்ல இருக்கிற வீடு தாங்க. மாங்காடு கோயில்ல இருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்ல இந்த சைட் இருக்குங்க. சுத்தி நல்லா டெவலப்மெண்டா ஏரியா தான். இங்க இருந்து பூந்தமல்லி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒன் கிலோமீட்டர்ல இருக்கு. நல்ல ஒரு சூப்பரான எலிவேஷன் தாங்க. இது சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்ல கட்டின வீடு தாங்க. நல்ல ஸ்பேஷியஸான டபுள் பெட்ரூம் கொண்ட வீடு தாங்க. இது வந்து சின்ன பைக் பார்க்கிங் மாதிரி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே போர் இருக்கு, சம்ப் இருக்கு, செப்டி டேங்க் இருக்கு, எல்லாமே ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து ஒரு காமன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. இது வெஸ்டர்ன் கிளாசெட் கொடுத்துருக்காங்க. உள்ள போய் பாருங்க எவ்வளவு ஸ்பேஷியஸா இருக்குன்னு சொல்லிட்டு. டைல்ஸும் வந்து நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைல்ல டைல்ஸும் வந்து உங்களுக்கு ஒட்டி கொடுத்துருக்காங்க. இது வந்து மெயின் டோர் ஈஸ்ட் பார்த்த மாதிரி இருக்குங்க. இது ஒரு சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே நல்ல ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டியான எம்எஸ்ல பண்ணி கொடுத்துருக்காங்க. டோர் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே டீக்ல வந்து ஃபுல்லா பாலிஷ் பண்ணியிருக்காங்க. உள்ள என்ட்ரான உடனே சூப்பரான ஒரு ஹால் தாங்க. மினிமம் பட்ஜெட்டுங்க. மினிமம் பட்ஜெட்னா இந்த வீட்டோட விலை வந்து பாத்தீங்கன்னா ஃபார்ட்டி எயிட் லேக்ஸ் தாங்க. நீங்க அப்பார்ட்மெண்ட் விலையே வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி லேக்ஸ் சிக்ஸ்டி ஃபைவ் லேக்ஸ்ன்ற இடத்துல ஜஸ்ட் ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸ்ல சூப்பரான ஒரு கிராண்டியரான ஒரு லுக்ல உங்களுக்கு மேல ஃபால் சீலிங் பண்ணிருக்காங்க. சைட்ல உங்களுக்கு வந்து வால் பெயிண்டிங்கும் சூப்பரா பண்ணிருக்காங்க. வித் ஃபுல்லி இன்டீரியரோட பண்ணிருக்காங்க. எவ்வளவு அருமையா இன்டீரியர் வந்து வுட்ல பண்ணிருக்காங்க. நல்லா எல்லாத்துக்கும் ஒரு கபோர்ட் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட்டும் சூப்பரா உங்களுக்கு வந்து பக்காவா இருக்குங்க. பிளஸ் இது வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூம், இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம் பார்த்துருவோம். இந்த பெட்ரூம் வந்து ஃபுல்லா ஃபிளஷ் டோர்ல பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள என்ட்ரானோடனே உங்களுக்கு வந்து இதுதான் வந்து பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒன்பதுக்கு ஒன்பது சைஸ்ல இந்த பெட்ரூம் இருக்குங்க. டைல்ஸ்லாம் நல்ல ஒரு கிரானைட் ஃபினிஷ்ல உங்களுக்கு வந்து டைல்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்க வந்து ஷெல்ஃபு லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கபோர்டு வந்து நல்ல உட்டன் இதுல கபோர்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல குவாலிட்டியா இருக்கு. மேல லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க போயிட்டு நம்ம இன்னொரு பெட்ரூமை பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி இங்க ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க ப்ரொவிஷன். இந்த பெட்ரூமோட டோர் ஃபிளஷ் டோர் தான். இதுவும் நல்ல ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டியாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் ஒரு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு ஒன்பதுன்ற சைஸ்ல இதுலயும் வந்து ஷெல்ஃப் வந்து கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேல வந்து லாஃப்ட் வந்து ஃபுல்லாவே வந்து கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு அட்டாச் டாய்லெட் தாங்க. இந்த டோரும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைல்ல டோரும் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள போய் பார்த்துங்க. டைல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிரே காம்பினேஷன்ல பண்றாங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தாங்க பண்ணியிருக்காங்க. அதுவுமே பார்க்க சூப்பரா இருக்குங்க.
வாங்க, லேடிஸ்க்கெலாம் பிடிச்ச ஒரு இடம் கிச்சன் தாங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா அக்னி மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுவுமே சூப்பராக இருக்கு. கவுண்டர் டாப் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து கிரானைட்ல பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு வந்து ஸ்பைஸ் ரேக்லாம் வந்து நல்லா அற்புதமாக உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் இங்கேயும் ஒரு ஸ்பைஸ் ரேக் இருக்கு. மேலே வந்து லாஃப்ட் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. அப்படி இப்படி வந்து ஹாய் மக்களே, பார்த்த இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு வீடு தாங்க. சம்மர்ல, ஹாட்டான சம்மர்ல செம கூலான ஆஃபர் தாங்க இது. பார்த்தோன்னே எல்லாருக்கும் பிடிக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி ஒரு ஆஃபர் ரேட்ல வீடு கிடைக்கவே கிடைக்காது. ஸோ ஏன் வெயிட் பண்றீங்க? உடனே ஃபோன் எடுங்க, ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு உடனே வந்து புக்கிங் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கால் பண்ணீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ப்ரைஸஸ் இருக்குங்க. ஆஃபர் ப்ரைஸ் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா ஸ்க்ரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இந்த ஏரியா நியர்பைல நம்ம லேண்டும் வச்சிருக்குங்க. அது வேணாலும் ஸ்க்ரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. லேண்ட் வேணுன்றவங்க இங்க நியர்பைல ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி ரேஞ்சில் லேண்டும் இருக்கு நம்ம கையில. இல்லை அன்பு எனக்கு வந்து இந்த வீடு கொஞ்சம் சின்னதாக இருக்குன்னு நினைக்கிறேன், இன்னும் கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஸ்க்ரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணிட்டு நீங்க உங்களோட ரிக்குவயர்மெண்ட் சொன்னீங்கன்னா உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச வீடு நம்ம சேனல்லையும் இருக்கு, செக் பண்ணி பாருங்க. Thank you friends. இதே மாதிரி ஒரு அழகான வீட்டோட வீடியோல அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். And then bye from Anbu Bharathi. Tata, see you, bye.